ஒரே போட்டியின் மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சம் தொட்ட இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற கடைசி ஆட்டமான இந்த ஐந்தாவது டெஸ்ட் ஒன்று போதுங்க டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கான இடத்தை தக்க வைத்து விட்டது இந்திய அணி. மிரண்டு போன மற்ற அணிகள். அதாவது நீங்கள் ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்க முடியாத இந்திய அணி விளையாடிய எத்தனையோ போட்டிகளை பார்த்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட போட்டிகளுக்கெல்லாம் ஜாம்பவானுக்கு ஜாம்பவானாக இருந்த போட்டி தாங்க இந்தியா மற்றும் இங்கிலாந்து விளையாடிய இந்த கடைசி டெஸ்ட் போட்டி. இந்த போட்டியில் இந்திய அணியின் சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்தளவுக்கு இப்படி நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது என்று அனைத்து கிரிக்கெட் ஜாம்பவான்களும் அடித்து சொன்ன விஷயத்தை கூட மாற்றி காட்டியிருந்தது இந்திய அணி. ஏனென்றால் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் நான்கு நாட்கள் ஆட்டம் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி முப்பத்தொம்போது ரன்கள் எடுத்திருந்தது. அதாவது ஐந்தாவது நாள் தொடக்கத்தில் வெறும் முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாலே இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழல்தான் இருந்தது. அது மட்டுமில்லாமல் இது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமான மைதானமாகவும் இருந்தது. அதனால்தான் நான்காவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் அதிரடியாக விளையாடியிருந்தனர். ஐம்பது ஓவர் போட்டியில் விளையாடுவது போல பாலுக்கும் ரன்னுக்கும் சமமாகவே விளையாடியிருந்தனர். அதிலும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஹாரி புரூக் என்பவர் ஏதோ டி டுவெண்டி போட்டியில் விளையாடுவது போல வெறும் தொண்ணூத்தெட்டு பந்துகளில் நூற்றி பதினான்கு ரன்களை விளாசியிருந்தார். அந்தளவுக்கு பேட்டிங்கிற்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இல்லைங்க ஆயிரம் சதவீதம் சாதகமாக இருந்த இந்த மைதானத்தில் இந்திய அணியால் ஐந்தாவது நாள் போட்டியில் வெற்றி பெறவே முடியாது என்று போட்டியின் வர்ணனையாளர்களாக இருந்த முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அனைவரும் கூறிவிட்டனர். அதாவது ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்கி வெறும் ஐந்து அல்லது ஆறு ஓவர்களிலேயே இங்கிலாந்து அணி விக்கெட் இழப்பின்றி எளிதாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் அனைவரும் நினைத்தனர். அதற்கு காரணம் இந்த பிச்சின் தன்மை முழுக்க முழுக்க அந்தளவுக்கு பேட்டிங்கிற்கு சாதகமாகவும் பவுலிங்கிற்கு எதிராகவும் இருந்தது. ஆனால் ஐந்தாவது நாள் தொடங்கும் போது அப்பதாங்க நம்ம முகமது சிராஜின் மேஜிக் ஒன்று நிகழ்ந்தது. இவர் பந்து வீச களமிறங்கி அடுத்தடுத்து நிறைய விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றியை பெற முடியாத இந்த போட்டியில் இந்திய அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற வைத்தார். இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதுவும் இந்திய அணியின் கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத போட்டிகளில் முக்கியமான போட்டியாகவும் இது மாறியிருக்கிறது. மேலும் இந்த வெற்றி மூலமாக இந்த தொடரை இந்திய அணி சமன் செய்துவிட்டது. இதன் காரணமாக டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலிலும் இங்கிலாந்து அணியை கீழே தள்ளி மேலே ஏறிவிட்டது இந்திய அணி. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடத்தில்தான் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டி நடக்க இருக்கிறது. ஆகவே அதற்கு இன்னும் இரண்டு வருடங்கள் இருக்கிறது. அதே சமயம் இந்த இரண்டு வருடங்களில் இந்திய அணிக்கு மொத்தமாகவே பதினெட்டு போட்டிகள் தான் இருக்கிறது.
அதில் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை கழித்து பார்த்தால் இன்னும் பதிமூன்று போட்டிகள் தான் இந்திய அணிக்கு மீதமிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் மொத்தமாக இருக்கும் டெஸ்ட் போட்டிகள் பதினெட்டு போட்டிகள் தான். இதில் ஒன்பது போட்டிகள் வெளிநாடுகளிலும் ஒன்பது போட்டிகள் இந்தியாவிலும் நடைபெற இருக்கிறது. அப்படி பார்த்தால் எளிமையான கணக்கு தாங்க. வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் இதே போல தொடரை சமன் செய்து விட்டாலே, அதாவது போட்டிகளை முடிந்தளவுக்கு டிரா செய்து தொடரை சமன் செய்துவிட்டு இந்தியாவில் நடைபெறும் போட்டிகளில் ஒரு சில தொடர்களை வெற்றி பெற்றால் கூட இந்திய அணி எளிதாக உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். அதன்படி பார்த்தால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட தொடர்தான் இந்த இரண்டு வருடங்களில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய தொடராக இருந்தது. ஆகவே இந்த தொடரிலேயே இந்திய அணி சூப்பராக விளையாடி தொடரை சமன் செய்துவிட்டது. இதற்கு பிறகு இந்திய அணிக்கு இருக்கும் மற்றொரு முக்கியமான சவால் என்றால் அது ஆஸ்திரேலிய அணி மட்டும்தாங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் மட்டும் இந்திய அணி சமன் செய்துவிட்டால் கண்டிப்பாக டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை இந்திய அணி பிடித்துவிடும். ஒருவேளை அப்படியாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி தோற்றுவிட்டால் கூட இந்த புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்து அப்போதும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிடும். மேலும் இனிவரும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் ஜாஸ்பிரிட் பும்ராவை நம்பி இந்திய அணி இனிமே இல்லை என்பதை இந்த தொடர் ஆணித்தனமாக நிரூபித்துவிட்டது. ஏனென்றால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை பொறுத்தவரையில் பும்ரா பங்கு பெற்ற போட்டிகளில்தான் இந்திய அணி தோல்வியடைந்தது. பும்ரா பங்கு பெறாத போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்திய ரசிகர்கள் கிரிக்கெட்டை எப்படி பார்ப்பாங்கன்னா, சச்சின் டெண்டுல்கர் அவுட் ஆயிட்டா கிரிக்கெட்டை அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க. இதை ரசிகர்கள் மட்டும் செய்ய மாட்டாங்கங்க, இந்திய அணி கிரிக்கெட் வீரர்களே அப்படித்தான் நடந்து கொண்டனர். சச்சின் அவுட்டான பிறகு அடுத்தடுத்து அனைத்து பேட்ஸ்மேன்களும் அவர்களது விக்கெட்டை இழந்து தடுமாறுவார்கள். ஆனால் இதுவே தோனி என்ற தலைமை இந்திய அணிக்கு வந்த பிறகு இந்திய அணியில் பல சச்சின் டெண்டுல்கரை உருவாக்கி காட்டினார் தோனி. இதனால் சச்சின் என்ற ஒருவரை நம்பியிருந்த இந்திய அணியை அப்படியே தலைகீழாக மாற்றி வீரேந்தர் சேவாக், கௌதம் காம்பீர், யுவராஜ் சிங், விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா மற்றும் நம்ம தல தோனி என்று இத்தனை வீரர்களை நம்பி இந்திய அணி இருக்கும்படி மாற்றி அமைத்தவர் தோனிதான். ஆகவே இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், சச்சினை நம்பி மொத்த அணியும் விளையாடும் போது சச்சின் அவுட்டாகிவிட்டால் இந்திய அணி தோல்வியடைவது உறுதி. அதே போலத்தான் இப்போது பும்ராவை நம்பி மட்டுமே பந்துவீச்சில் இந்திய அணி களமிறங்கும் போது மற்ற பவுலர்களின் தன்னம்பிக்கையையும் பும்ரா மீதுதான் இருக்கிறது. இதுவே பும்ரா இல்லாத போட்டிகளில் மற்ற பந்து வீச்சாளர்கள் அனைவரும் சிறப்பாக பந்து வீச வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். அதன் அடிப்படையில்தான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் பும்ரா இருக்கும்போது இந்திய அணி தோல்விகளை தழுவுவதும், அதே போல பும்ரா இல்லாத போட்டிகளில் தாங்கள்தான் விக்கெட்டை எடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பவுலர்களும் முழுதாக நம்பி முழு முயற்சியையும் வெளிப்படுத்தியதன் காரணமாகத்தான் இந்த தொடரில் பும்ரா இல்லாமல் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஆகவே இந்த ஒரு நம்பிக்கை என்பது இந்திய அணிக்கு இன்னும் மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு வருடங்கள் பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருக்கும் இந்திய அணி ஏற்கனவே ஐந்து டெஸ்ட் போட்டிகளை முடித்துவிட்டது. இன்னும் வெறும் பதிமூன்று டெஸ்ட் போட்டிகள் தான் இருக்கிறது. அதுவும் பும்ராவை நம்பியும் இனிமேல் இந்திய அணி கிடையாது. இப்படி இருக்கும்போது பதிமூன்று போட்டிகளில் நான்கு அல்லது ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றாலே உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிடும். அது மட்டுமில்லாமல் இப்போதுதான் இந்த தொடர் ஆரம்பித்திருக்கிறது. அதாவது டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான தொடர்கள் ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு தொடரில்தான் விளையாடுகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்திய அணி இப்போது புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அதாவது தொடர் தொடங்கும் போதே மூன்றாவது இடத்தில் இருக்கும் இந்திய அணி கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெறும்போது முதல் இடத்தை எளிதாக அடைந்துவிடும். ஆக எப்படி பார்த்தாலும் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் கிடைத்த இந்திய அணியின் வெற்றி என்பது டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியின் வாசல் கதவை இந்திய அணிக்கு தாறுமாறாக திறந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பெற்ற வெற்றியை பற்றியும் இதன் மூலம் அடுத்து வரும் டெஸ்ட் தொடர்களில் இந்திய அணி சிறப்பாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றியும், அதே போல டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியால் தகுதி பெற முடியுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.